முத்தரப்பு பேச்சுவார்த்தை கோரிக்கை வெற்றியடையும் வரை உற்பத்தி நிறுத்த போராட்டம் தொடரும் என கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். கறிக்கோழி உற்பத்தி விலையை உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் ஒருங்கிணைந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைமையில் கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து கடந்த 7ஆம் தேதி அன்று சென்னை இயக்குனர் அலுவலகத்தில் 5000க்கும் மேற்பட்ட கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தின் எதிரொலியாக ஜனவரி 21ஆம் தேதி அன்று கால்நடைத்துறை இயக்குனர் தலைமையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. பின்னர் பேச்சுவார்த்தை தடைப்பட்ட நிலையில் சென்னை நந்தனம் கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் இயக்குனர் அலுவலகம் முன்பு தமிழகம் முழுவதிலுமிருந்து 1000க்கும் மேற்பட்ட கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் திரண்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்காக ஒன்று கூடிய கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் 1000க்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து சென்னை நந்தனம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அடைத்து வைத்தனர்.